ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சந்திகளி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுவும் சிம்பிளாக சந்திகளி மனை இல்லாமல் செய்கிறது எப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். அதாவது கிராமத்தில் வந்து சந்திகளினா ரொம்ப ஃபேமஸ்னே சொல்லலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு ரெகுலராக செஞ்சு கொடுக்கலாம், வயதானவர்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம். களி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அதாவது ராகி அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், ப்ளஸ் களி அப்படின்னாலையும் புரியும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கேழ்வரகு களி அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் மூணு வகையாக இதுக்கு பேர் இருக்குங்க. எந்தெந்த ஊர்லேயும் அந்தந்த ஊருக்கு ஏற்ற பேர் இருக்குன்னு சொல்லலாம் களிக்கு பொறுத்த வரைக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்திங்கன்னா, கொஞ்சமாக தண்ணி வச்சு உல வச்சுக்க உல வச்சுக்கலாங்க களி செய்கிறதுக்கு. ஒரு பக்கம் தண்ணி வந்து உலக்காயிட்டுங்க, இந்த பக்கம் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. வேர்க்கடலை பொறுத்த வரைக்கும் நிறைய சத்துக்கள் நிறைந்துள்ளதுன்னே சொல்லலாம். இதில் தான் நம்ம வந்து சந்திகளி செய்ய போகிறோம். அதாவது வெல்லம் வெல்லம் வந்து சேர்த்து தான் நம்ம இந்த சந்திகளி சேர்த்து ப்ளஸ் வந்து இந்த வேர்க்கடலையும் சேர்த்து தான் நம்ம சாப்பிட போகிறோம். அதனால் குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியும் சொல்லலாம், ப்ளஸ் வளர்ச்சியும் சீராகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீக்லி டூ டைம்ஸ் செஞ்சு கொடுத்தோம்னா சீக்கிரமாக வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி காஞ்சாச்சுங்க. இந்த பக்கம் வந்து வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராகி மாவு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், மாவு வந்து வேக வைக்கணுங்க. கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் வேக வச்சாதாங்க நமக்கு வந்து களி கரெக்டாக கிடைக்குன்னே சொல்லலாம். அதாவது
களிக்கு வந்து தண்ணி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் கப்பு மாவுக்கு வந்து டூ கப் தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி தாராளமாகவே சேர்த்துக்கோங்க.
ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து நம்ம களி செய்யும்போது சூப்பராக வருங்க. இன்னொரு விஷயம் ஒன்று என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, களி செய்ய தெரியலனா அந்த ஸ்மெல் வரும் பாருங்கள், லைட்டாக களியோட ஸ்மெல். அப்போ வரும்போது நம்ம வந்து கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் களி, அதாவது களி கிளறத்துக்கே ஒரு ஒரு கொம்பு ஒன்று வச்சுருப்போம் கிராமத்தில். அதை வந்து நம்ம சென்டரில் வச்சிட்டோம்னா மாவு நல்லா வேகுங்க. அதுக்காக தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். பட் உங்கள் வீட்டில் இல்லைன்னா நீங்கள் மத்து இருக்குது இல்லைங்களா, வீட்டில் பருப்பு கடையிற மத்து, அது கூட நீங்கள் சென்டரில் அந்த குச்சியை வந்து நிறுத்தி வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வறுத்து ஒரு ஒரு பிளேட்டை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஆற விட்டு அந்த தோல் நீக்கி எடுத்துக்கலாங்க. ஆற விட்ட பின்னாடி தாங்க அந்த தோல் வந்து கரெக்டாக வெளியே வரும். அப்போ தான் நம்ம சூப்பராக இருக்கும். அது கையில் நம்ம அந்த தோல் எடுக்கிறதுக்கு பதிலாக நான் இந்த மாதிரி உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அதாவது சின்ன உருளுடைய கல் எடுத்து தேய்க்கும் போது நமக்கு இந்த மாதிரி தோல் தனியாக வேர்க்கடலை தனியாக வந்துடுங்க. இப்போ வந்து நம்ம இந்த வேர்க்கடலை வந்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு வந்து வேர்க்கடலை தூள் கிடைக்குங்க. நிறைய குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க களி. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஸ்வீட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. சந்திகளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேழ்வரகு மாவில் தான் நம்ம செய்கிறோம், ப்ளஸ் வேர்க்கடலையும் சேர்ந்துருக்கு. அதனால் இந்த முட்டி வலி, கை கால் வலி எல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு க்யூர் பண்ணுறதுக்கு சரி பண்ணினே சொல்லலாம் இந்த ஃபுட்டு அப்படின்னு சொல்லலாம்.
இந்த அளவுக்கு தூளை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம் நம்ம அதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க தூளாக. ஏன்னு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை ஏன் சேர்த்துறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த வீக்காக இருக்கிற குழந்தைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாடி வெயிட் கெயின் ஆகணுங்க இல்லையா, அதுக்காக தான் நம்ம வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட் குழந்தைங்களுக்கு வந்து வேர்க்கடலை ரொம்ப பிடிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி பொட்டுக்கடலை கொஞ்சம் லைட்டாக கலந்து கொடுக்கும்போது கொஞ்சம் பாடி வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு பக்கம் அரைச்சி எடுத்து வச்சாச்சுங்க தூள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். நம்ம கிராமத்தில் கிடைக்கக்கூடிய நெல் வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த வெல்லத்தை வந்து நம்ம வந்து பாகு காசிக்கலாங்க. நீங்கள் வந்து இந்த வெல்லத்துக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி இந்த மாதிரி கூட நம்ம வெ வெல்லம் வந்து பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. அது இன்னும் ஹெல்த்தினே சொல்லலாம். பட் நாம் கிராமத்தில் கிடைக்கிற வெல்லத்தில் வச்சு தான் நான் உங்களுக்கு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணியிருக்கேன். அது ஒரு பக்கம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இந்த பக்கம் வந்து களி வந்து பாருங்கள் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணியெல்லாம் ஃபுல்லாக உள்ளே இழுக்கும் பாருங்கள். மாவு இழுத்துட்டு கொத கொதன்னு ஒரு சவுண்டு வரும் பாருங்கள். அப்போ தான் நமக்கு வந்து களி செய்யறதுக்கு தயாரான பக்குவம்னே சொல்லலாம். ப்ளஸ் வந்து வாசனை வருங்க. களி ஸ்மெல் வந்து ராகியோட ஸ்மெல் வந்து வரும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இது இன்னும் கொஞ்சம் ரொம்ப திக்னஸாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக வேணுங்க. அப்போ தான் நம்ம வந்து ராகியில் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். இப்போ வந்து களி வெந்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை எடுத்து வந்து கீழே வச்சு மசிச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து களி வந்து நல்லா சாஃப்டாக பொசு பொசுன்னு வருங்க. அதனால தான் நம்ம கீழே வச்சு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க. அதாவது ரொம்ப அழுத்தம் கொடுத்து நம்ம நல்லா நம்ம இந்த குச்சியில் வந்து நல்லா கிளறி விடணுங்க. அப்போ தான் நமக்கு வந்து சூப்பராக களி வந்து வரும்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு ஒரு சிக்ஸ் மினிட்ஸ் நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும் மாவு, ராகி மாவு. பாருங்கள். அதாவது சந்திக்களியை பொறுத்த வரைக்கும் நம்ம சந்திக்களி மனையில் வந்து சின்ன சின்ன ஹோல்ஸ் இருக்கும், அதில் செய்யலாம். ப்ளஸ் வந்து நம்ம நம்ம வீட்டில் சந்திக்களி சிட்டியில் இருக்கிறவங்ககிட்டலாம் சந்திக்களி மனை இருக்காது. அவங்க அவங்க வந்து இந்த முறுக்கு செய்கிறவங்க எல்லாம் முறுக்கு அந்த குழலில் வந்து நம்ம சேர்த்து நம்ம செஞ்சுக்கலாம். ஈஸியாக சந்திக்களி வந்துருங்க. அதே முறுக்குழலில் வந்து சின்ன சின்ன கண்ணை மிச்சரெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த கண்ணில் சேர்த்து செய்யுங்க. என்கிட்ட வந்து அந்த மிஸ் ஆயிடுச்சு. அதனால் நான் உங்களுக்கு வந்து இந்த பெரிய கண்ணிலே பெரிய கண்ணுலேயே நான் உங்களுக்கு போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் சின்ன சின்ன கண் இருந்தால் அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது லைட்டாக தேவையான அளவு வந்து களியை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மேலே ப்ரெஸ் பண்ணும்போது இந்த மாதிரி டைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது கீழே வந்து நம்மளுக்கு சந்திக்களி வந்து இறங்குங்க. இது வந்து பெரிய கண்ணுங்க. உங்கள் வீட்டில் சின்ன கண் இருந்துச்சுன்னா, அதாவது குட்டி குட்டியாக அந்த மிச்சர் கண் அப்படி இருக்குது இல்லைங்களா, அது இருந்தால் நீங்கள் அதை அதை ட்ரை பண்ணிங்க. மஸ்ட்டு அதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இது கொஞ்சம் பெரு பெருசாக தான் வரும். பட் என்னால் வந்து கரெக்டாக ஒரு கையில் வந்து இப்போ உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க முடியல. பட் நான் வந்து இன்னொரு இன்னும் ரெண்டு கை வச்சு நான் உங்களுக்கு அழுத்தமாக செஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வரும்.
இப்போ ஒரு பிளேட்டுக்கு அந்த மாதிரி நம்ம சந்திக்களி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம வெள்ளைப்பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இந்த இப்போ கரெக்டான ஸ்டேஜுக்கு வந்துருச்சுன்னே சொல்லலாம். இப்போ பாருங்கள், தூக்கி பாருங்கள், கரெக்டாக இருக்குங்க. சந்திக்களிக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வாசனைக்காக ஏலக்காய் தூள் வந்து ரெண்டு சேர்த்துக்கோங்க, அல்லது தூளாக கூட சேர்த்துக்கலாம். நான் முழுசாக தட்டி சேர்த்துருக்கேன் ரெண்டு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டுக்கு வந்து சுட சுட பரிமாறிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடலை தூள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கடலை தூள் கூட சேர்த்துக்கலாம். ப்ளஸ்ஸு நம்ம செஞ்சு வச்சுருக்க வெள்ளைப்பாகு கூட சேர்த்துக்கலாங்க. இன்னொரு விஷயம், நீங்கள் வந்து இதுக்கு வந்து இன்னும் நீங்கள் அதிக அளவில் டேஸ்ட்டு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சந்திகளிக்கு கடலை பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா அவரை கொட்டை இல்லைங்க, அவரை பிதப்பம் பருப்பு அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. சூப்பரான சந்திகளி வந்து கிராமத்து ஸ்டைலில் தயாராகிடுச்சுன்னு சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.